எல்லாருமே போய் இந்த எலெக்ஷனில் ஈடுபடணும். எதுக்குன்னா ஜனநாயகம்ன்றது, இதுக்கு அர்த்தம் என்னென்னா ஜனங்களே நாயக்கர். நமக்கு யாரோ நாயக்கர் இருக்கிறாங்கன்னு நினைக்க வேண்டாம், நமக்கு நாயக்கர் கிடையாது, ஜனங்களே நாயக்கர். ஜனநாயகம்னு அதே தானே. இங்கே உட்காந்துருக்கிறவங்களே ஒரு உறுதி எடுத்தாங்கன்னா நாளைக்கு நின்று நாடே நடத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஜனநாயகத்தில் ஒரு தனி மனிதனை பலவிதமாக ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பலவிதமான வாய்ப்புகளில் இந்த எலெக்ஷனு, இந்த ஓட்டு போடுறதுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு தன்மை. இந்த ஒரு உரிமை நாம் பொறுப்பாக நடத்துக்கணும். இந்த ஜனநாயகம்ன்றது எப்போ நல்லபடியாக நடக்கணும், நமக்கு தனி மனிதனை அவனுடைய நன்மைக்கு, நாட்டு நன்மைக்கு எது நல்லதாக நான் நினைக்கிறானோ அங்கே போய் ஓட்டு போட்டுக்கணும். மதத்துக்கு அனுசாரமாக, ஜாதிக்கு அனுசாரமாக, இல்லை யாரோ காசு கொடுக்குறாங்கன்னு போட்டால் இது ரொம்ப பொறுப்பில்லாத செயலாக போயிடும். நீங்கள் எப்படி ஓட்டு போடணுன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தெரியக்கூடாது நீங்கள் யாருக்கு போடுறீங்க, ரகசியமாக இருக்கணும். அந்த ஒரு நமக்கு இது கொடுத்துருக்குது, நம்ம ஜனநாயகன்றது நமக்கு அந்த ஒரு தன்மை கொடுத்துருக்குது. நாம் யாருக்கும் சொல்ல தேவையில்லை, யாரோ சொல்கிற மாதிரி நாம் பண்ண தேவையில்லை, நாம் யாருக்கு போடுறோன்னு சொல்ல தேவையோ இல்லை. இது ஒரு தனி மனிதன்னு அவனுடைய நன்மைக்கு, நாட்டு நன்மைக்கு எது நல்லதுன்னு நினைக்கிறானோ அதான் பண்ணணும். இன்னொருத்தர் சொன்ன மாதிரி பண்ணக்கூடாது. பண்ணிடுவீங்களா? அப்படி போய் ஓட்டு போடுவீங்களா? தூங்கிடுவீங்களா? வீட்டில் போட்டே ஆகணும்.